பேசில் இருந்து சமைப்பீங்களா அல்லது இங்கே வீட்டில இருந்து சமைச்சு கொண்டு அங்கே கொடுப்பீங்களா?
இல்லை, அங்கே இப்போ வர சொல்லி விடுவாங்க எங்களை சமையலுக்கு.
ஆ,
பொறுப்பாளர் சொன்னவங்க டீ எதுவும் நாங்கள் பிளெயின் டீ எதுவும் குடிக்கணும், ஜோசப் ஐயா இருக்கட்டும் மற்றவங்களாம் போவோம்.
இந்த இடத்துல எல்லாம் பெரிய சண்டையெல்லாம் இருந்தா இல்லை. அப்பெல்லாம் எங்க நீங்கள்
அவங்க இங்கே இதுலலாம் போக இல்லை அந்த நேரத்தில்.
கடைசி தங்கச்சியை பிடிச்சு கொண்டு போனதானே, எவ்வளோ காலத்தில் இறந்தவன்?
ஓ ஓ நாங்கள் முகாமில் இருந்து வந்த பிறகு தான் தெரியும் எங்களுக்கு. இல்லைண்டு எல்லாத்தையும் விசாரிச்சும் பார்த்தேன். நாங்கள் கடையை எடுக்க சொல்லி பிஹெச்காரவங்க வந்து ஒரே கரைச்சல் ரோட்டுக்கு முன்னுக்கு இருக்குன்னு சொல்லி. என்ன மழை வந்தால் இந்த கடைக்கு உள்ளுக்கு தண்ணி வரும்.
தண்ணி வருமா? உயர்த்த இல்லை கடை என்ன? கண்டியிலிருந்து வந்த காலத்தை சொல்லுங்க, ஆண்டை சொல்லுங்க.
தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூறாண்டு எங்களோட மச்சாண்ட செத்த வீட்டுக்கு வந்தோம் நாங்கள் இங்கே.
தொண்ணூறாம் ஆண்டு. ஆ, சொந்தக்காரெல்லாம் இங்கே இருந்தவன்.
அவர் டிரைவராக இருந்தவர், இயக்கத்தோட கூட டிரைவராக இருந்தவர்.
ஆ, அடா நீங்கள் அப்போவே தொடர்பு. ஆ, சூப்பர். ஆ ஆ ம் ம்
அப்போ நாங்கள் அவரு தான் மச்சான் தான். அப்போ மச்சாண்ட செத்த வீட்டுக்கு வந்தால் கூட போகிறதுக்கு பாஸ் தர மாட்டேன்றாங்க.
ம்
பிறகு இங்கே இருந்தது தான்.
ஓகே, அப்படியே போராட்டத்தில் நினைஞ்சிட்டேன் வேறு.
அப்படியே இங்கே இன்சார்ஜ் ஆகி வெளியே இருந்துட்டு
ம், மகளோட நம்ம இயக்கத்துல எல்லாம் வந்து கதைச்சு கதைச்சு வீட்டை எல்லாம் வந்து போகிறவன் மகள்.
யார் இயக்கத்தில் அந்த நேரத்தில் லீவில் விட்டவங்க மூத்தவர்.
ஆ, எந்த யுத்தத்தில், இறுதி யுத்தத்தில் இருந்தவையா? அல்லது
இல்லை, அதுக்கு முதல் நேரத்தோடய சண்டை தானே நடந்துக்கிட்டு தானே இருந்துச்சு.
ஆ, எந்த எந்த சண்டையில் இருந்தவ?
மாதம் இது இங்கே மாங்குளம்.
மாங்குளம் சண்டை.
ம்
ஆ ஓகே. ஆ, அப்போ அந்த ஒரு ரெண்டாயிரத்துக்கு முன்னம்.
ஆ அவ போயிட்டு ஏழு வருஷம் மூத்தவர். இப்போ இந்த இப்போ மாத்தளம் சண்டைக்கு தான் இந்த ரெண்டாவது
இவ கடை சண்டையில் இங்கே எந்த எந்த இடத்துல இருந்த நீங்கள்? நீங்கள் கடை சண்டை நடக்க.
இங்கே மாத்தளம் மாத்தளம் சேஞ்ச் இருக்குது, வேறு சேஞ்ச் இருக்குது.
ஓ ஓ ஓ,
அதுக்கு முன்னுக்கு தான் டீ கடை ஒன்று போட்டிருந்தேன்.
நீங்களும் யாரும் இருக்கிற ஒய்ஃப் நீங்களும் மட்டும்தான்? ஆ,
ஓ இல்லை, கடைசி என்னோட தான் இருக்குது மகள்.
கடைசி மகள் இருக்கிறா, கல்யாணம் கட்டலைன்னு.
இது கட்டிட்டாங்க.
ஆ
மரும அவருக்கு கூலி வேலைக்கு போகிறது.
ஆ, நீங்கள் உங்களோட சம்பாத்தியத்தை வச்சு என்ன செய்வீங்க? நீங்கள் உங்களோட குடும்பத்தை பார்ப்பீங்களா இல்லை
நாங்கள் ரெண்டு பேருக்கு தான் இது பார்க்கணும்.
நீங்கள் உங்களோட ஒய்ஃப் மகள்?
இல்லை, மகள் அவ வேற இருக்கிறாள்.
ஆ, உங்களோட ஒய்ஃபுக்கும் இருக்கும். அவள் ஆரோக்கியமாக இருக்கிறா அவள் ஒய்ஃப்?
ஓ அவருக்கு இந்த கை உண்டே இல்லாது.
சரி சரி. ஆ,
இப்போ புதுசாக இப்போ ஒரு ஆறு மாதம் இருக்கும். எக்ஸெல்லாம் எடுத்து ஊசியெல்லாம் போடுறாங்க. அப்பயே இந்த கை உஜார் இல்லாமல்.
எத்தனை வயசு ஆகுது
ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தெட்டு.
உங்களுக்கு? எத்தனை வயசு? காதலா? ஆ, அவங்க அங்கே உங்களோட ஊர் தானே? ஆ, இங்கே வந்து இருந்து அந்த டைம் எல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கு இல்லையா?
ஓ
அந்த வாழ்க்கை அங்கேருந்து பாட்டு இங்கே வந்து இதெல்லாம்
அந்த நேரம் என்ன சார், ஒன்றும் கஷ்டம் இல்லை தானே.
சந்தோஷமாக இருந்தேன்.
சண்டை பிறகு தானே நீ இப்படி
சண்டை போகிறது தான் கஷ்டம். ஆ, முள்ளிவாய்க்காலுக்கெல்லாம் போகிறீங்களா?
ஓ ஓ ஓ போதானே வேணும் கரெக்டாக வேணும்.
ஆ, இது மாவீர தினத்துக்கெல்லாம் போய் விளக்கெல்லாம் உங்களுக்கு அவன் வித்துடல் எந்த எந்த மயானம்
அப்புறம் என்னன்னு தெரியாது, மறந்துட்டேன் நான்.
அப்படியா? சும்மா இதுக்கு போகிறது எந்த துயிலத்துக்கு போகிற நீங்கள்?
இங்கே இந்த முள்ளிவாய்க்கால் அந்த கோயில் இருக்குது, கோயிலோடு அங்காட தொங்கலுக்கு போகணும், கடற்கரைக்கு கொஞ்சம் இங்கால ஆமியில கேம்ப் இருக்குது, எடுத்துட்டாங்க அதை.
ஓ ஆ ஓ ஓ ஓ ஓ
அங்கே வந்து நான் அந்த கடையை எடுத்துருக்கிறேன். முதல் இல்லாமல் எல்லாம் பாலம் எல்லாம் போட்டு ராக்கெல்லாம் அடித்து வச்சிருக்கிறேன்.
ஆ, அதுவும் கூட கடை அப்படியா?
கொஞ்சம் காசு இல்லாமல் இருக்கு.
ஆ,
அது எந்த கடையில் கூலி மாதம் மூவாயிரம் ரூபா.
உங்களோட பேர் என்ன?
ஜோசப்.
ஜோசப். வைஃபுண்ட பேர்?
புஷ்பா.
உங்களோட இறந்த முத மூத்த மகள்ன்ற பேர்?
மகன்டியா
மகள் மகள் செத்தினமே மகள் ரெண்டு பேர்.
அதில் வந்து ஒன்று ஜெயந்தனி.
ஜெயந்தினி மூத்த மகளா?
ஜெயந்தனி ம்.
ஆ, ரெண்டாவது மகள்?
மற்ற செல்வி.
மூத்த மகளா சோதியா மடிவு.
ஆ ஆ.
ஆ, ஏக பேர்?
பூ என்ன பூவரசி.
பூவரசி.
ம் மூத்தவர்.
ஆ, மூத்தவது. மற்றவது
மற்றவருக்கு பேர் என்னன்னு தெரியாது, தெரியாது.
தெரியாது. என்ன வித்துடல் பார்த்து நீங்களா? நீங்கள் ரெண்டு பேர்ட்டையும் ரெண்டு பேர்ட்டையும் பார்க்க இல்லையா?
இல்லையே, இல்லை ரெண்டு பேரும் மூத்தவங்க வந்து போகணும். இங்கே புது குடியிருப்பு எல்லாம் வந்து வந்து அதுக்கு பிறகு பார்க்க
ஆ, இல்லை, வித்துடல் வித்துடல் அந்த இறந்ததுக்கு பிறகு பார்த்து நீங்களா? இந்த இடத்துல எல்லாம் பெரிய சண்டையெல்லாம் இருந்தா இல்லை, அப்பெல்லாம் எங்க நீங்கள்?
அவங்க இங்கே இதுலெல்லாம் போகல அந்த நேரத்தில்.
ஏன்
ஐயோ சனமா.
சனமாண்டு அந்த இடம் பெயர்ந்து வந்த டைம் இடம் அந்த ஒவ்வொரு
ம் எல்லா சனமும் இங்கே தானே இருந்துச்சுங்க.
இந்த இடத்துக்கு என்ன பேர்?
இல்லை இரண்டு
இருணப்பாலை. ஆனந்தபுரம் அங்கே இருக்கு.
ஆனந்தபுரம் அங்கால போகணும்.
ஆனந்தபுரம் போய் திரும்பணும்.
இல்லை அங்கனைக்கு ஒரு மரம் மட்டும் தெரியுது, அதால் உள்ளுக்கு.
ஆமாம். ஆ, இருணப்பாலை இருணப்பாலை அது ஆனந்தபுரம் போகணும்.
ஆ ஆ
என்ன நீங்கள் இங்கே இருந்து அங்கே போனீங்க?
நாங்கள் அங்கே இது பசஞ்சோலையிலேருந்து தான் நாங்கள் மாத்தளம் போனது. ஆனந்தபுரம் பசஞ்சோலை ரெண்டு
இருணப்பாலை இங்கே இங்கே இருந்து எவ்வளவு நாளைக்கு முன்னுக்கு நீங்கள் வெளியேறிட்டீர்கள்?
எங்கே?
இருணப்பாலை இங்கே முதல்ல இருந்த நீங்கள் இல்லையா?
ஓ இங்கேருந்து நாங்கள் இங்கே போயிட்டோம், எங்களை கொண்டுட்டு போயிட்டாங்க இல்லையா செட்டிக்குளம்.
எங்க அது பிரிவுக்கு பரவாயில்லோ.
ஓ
நான் சொல்ல சண்டை தொடங்க போகுது, சண்டை நடக்குது இல்லோ, சனமெல்லாம் வேற டைம் இங்கே இருந்த நீங்கள்.
ஓ நாங்கள் இங்கே தான் இருந்தோம்.
ஆ, இங்கே இருந்தா எப்போ வெளியேற நீங்கள்?
ஓ இது வந்து ஓ சண்டை ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு தான் நாங்கள்லாம் வெளிக்கிட்டது.
சண்டை தொடங்கி
ம் அங்கே தானே எல்லாம் ஒரே சண்டை முள்ளி ஆயிக்காது முள்ளி ஆயிக்காது.
கடைசி சண்டைக்கு. ஆ, அப்படியே முள்ளிவாய்க்கால் நேரம் இங்கேருந்து நேரம் முள்ளிவாய்க்கால் தான் போனீங்க.
ம் ஓ நாங்கள் போகல, எங்களை அனுப்பலை.
அப்படியே வந்து ம் ம்
பொறுப்பாளர் மாதிரி சொன்னவங்க டீ எதுவும் நாங்கள் பிளெயின் டீ எதுவும் குடிக்கணும், ஜோசப் ஐயா இருக்கட்டும் மற்றவங்களாம் போகணும்.
என்ன கணக்க கதை இருக்கு. அப்போ ஃபுல் சப்ளைலாம் செய்து கொடுத்தீங்க. அங்கே போராளிகளுக்கு எல்லாம் சமைச்சு கொடுத்து டீ எல்லாம் போட்டு கொடுத்து உதவி செஞ்சு கொண்டு வந்த நீங்கள்.
ம் அதையும் இவனுங்க சிஐடி அங்கே வச்சு கேட்டவங்க தானே.
அதே இந்த சண்டை பிறகு.
செட்டிக்குளத்தில் செட்டிக்குளத்தில் வச்சு கேட்டவங்க, நீங்கள் மாடு உரிச்சது கஞ்சி வச்சு குடித்தது அதுலேயும் யாரோ வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்துருக்குறாங்க எல்லாரும்.
ஆ, என்ன சொன்னீங்களா? இன்னைக்கு இருக்கிறவங்களாம் வெளியிலேயும் வருவாங்க.
யாரும் உருண்டு தெரியும்.
அது ஒன்றும் செய்யல, அவங்களாம் அடிக்கிற அடிக்கிற உய்ய சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, சொல்லுவாங்க. என்ன மாடெல்லாம் உரிச்சிருக்காங்க.
ஓ ம் ம் ம்
மாடெல்லாம் உரிச்ச ஃபுல் சமையலா நீங்கள்? சப்ளை ஃபுல் சப்ளை. ஒய்ஃபும் சமைப்பாங்களா நீங்கள் மட்டுமா?
இல்லை நான் மட்டும்தான்.
நீங்கள் மட்டும் தான். என்ன விரும்பி சமைப்பீங்க நீங்கள்?
சோறு அது கறியங்களே
போராளிகளுக்கு எது விரும்பி கேட்பின மேலே?
விரும்பி என்ன அவங்களுக்கு கொஞ்சமாக சாப்பிட்றவங்க தானே.
ஆ அது என்னது பச்சை சாப்பாடுண்டா காட்டுக்கறிகள் எல்லாம் வரும்.
பக்கத்து சாப்பாடு ம் ம் கொண்டாந்து தருவாங்க, நாங்கள வெட்டிக்கிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு.
ஆ என்ன ஆ எது கூட வரும்?
காட்டரிச்சி தான் கூட.
இந்த காட்டுல எது கூட வரும்? மான்மரை எது கூட வரும்? காட்டு வரும்
இது மான் தான் மிச்சமாக வரும்.
மான். அப்போ இங்கே இருந்த நீங்கள்
இங்கே பசஞ்சோலை
பேஸில் இருந்து சமைப்பீங்களா அல்லது இங்கே வீட்டில் இருந்து சமைச்சு கொண்டு அங்கே கொடுப்பீங்களா?
இல்லை, அங்கே இப்போ வர சொல்லி விடுவாங்க எங்களை சமையலுக்கு.
ஆ இப்போ சமையலண்டா அந்த போய் சமைச்சு போட்டு வரணும் அப்படியா?
ஓ ஓ இல்லை இல்லை.
ஆ அங்கேயே இருந்து சமைக்கிறது இல்லை. அப்போ பிள்ளையெல்லாம் அடிக்கடி பார்ப்பீங்களா அங்கே?
ஓ
ஆ அப்போ உங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும் இல்லை அந்த காலத்தில் மாவீரர் குடும்பம்?
அந்த நேரத்தில் நல்லா தானே இருந்தவங்க தம்பி, இப்படி எதுவும் இது வரும்னு நினைக்கல தானே.
ஆ
இல்லை.
இப்போ வந்து கௌரவிப்பாங்களா யாரும் உங்களுக்கு மாவீரர் குடும்பம் அப்படின்னு சொல்லி?
ம் வருவாங்க அந்த சின்னத்துக்கு வந்து பார்த்துட்டு நீ சாமானுங்க கொண்டாந்து தந்துட்டு போவாங்க.
ஆ தெரியும் அப்போ உங்களை எல்லாருக்கும்.
தெரியும்.
ஆ என்ன இதில் பதவியில் இருந்தவ
மூத்த படம் இல்லை, கடைசியில படம் ஒன்று தான் என்கிட்ட வீட்டில் இருக்குது. நாங்கள் கொடுத்துருக்குறோம், நாங்கள் கொடுத்துருக்குறோம் படங்கள்லாம் கொடுத்துருக்குறோம் எல்லாருக்கும்.
மூத்தவ என்ன பதவி அவர்? ஆ இல்லை இல்லை மூத்தவ என்ன பதவி?
எது
இப்போ மேஜரோ கேப்டனோ வீரவங்கியோ என்ன மாதிரி அவ?
அவருக்கு வீரம் தான் சொல்லிடணும்.
வீரவங்கி என்ன? ஆ ஏழு வருஷம் இருந்தா வேறு கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. மாங்குளத்துல என்ன என்ன இறந்தவ? என்ன செல்லா ரவுண்ட்ஸா என்ன?
என்னன்னு தெரியாது சொல்லல.
நீங்கள் கேட்கல. தங்கச்சியும் சொல்லல உங்களுக்கு. தங்கச்சி போய் எவ்வளோ காலம்?
தங்கச்சி பிடிச்சிக்கிட்டு தானே போகணும்.
அது எவ்வளோ காலம்?
அது இந்த சண்டையோடு தான்.
மூணு மாதம்?
சீ கூடு இப்போ சண்டை நடந்து
இல்லை இல்லை அவள் பிடிச்சி எவ்வளோ காலத்தில் இறந்தவன் கேட்குறேன்.
யார்?
கடைசி தங்கச்சியை பிடிச்சு கொண்டு போனதானே, எவ்வளோ காலத்தில் அவள் இறந்தவன்?
ஓ ஓ நாங்கள் முகாமில் இருந்து வந்த பிறகு தான் தெரியும் எங்களுக்கு இல்லைண்டு. எல்லாத்தையும் விசாரிச்சும் பார்த்தேன் நாங்கள்.
போய் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு எல்லாம் கடந்து முள்ளி வாய்க்கால் வட்டுவாலாம் கடந்து ஒரு மாதிரி கேம்பில் எல்லாம் இருந்து வந்தாச்சு, அப்படித்தானே?
ம் ஓ
பேருந்து வந்து கேட்பாங்களா ஏதாவது?
இல்லை இல்லை, அதுக்கு பிறகு இனி இல்லை, இனி பேர் ஒருத்தரும் இல்லை தானே.
இனி என்ன இருக்கிறத கொடுத்தாச்சு, நீ என்ன? மற்ற சகோதரங்கள் எல்லாம் அப்படி? மற்ற பிள்ளைகள் எல்லாரும் மற்ற பிள்ளைகள் எல்லாம் அப்படி உங்களோட நல்ல மாதிரி?
ஓய் அவங்கள இல்லை பரவாயில்ல.
ஆ எத்தனை வயசு என்ன நீங்கள் உங்களுக்கு இப்போ?
அறுபத்தெட்டு
காது இந்த காதான் கேட்கும் அப்படியே? ஆ ஆ ஆ என்ன நினைக்கிறீர்கள் இப்போ அதை சொல்லுங்க.
ஒன்று தான் கொஞ்சம் வருத்தம்.
இப்போ இப்போ இப்பத்திய மனநிலை எப்படி இருக்குது உங்களுக்கு?
என்ன கொஞ்சம் கஷ்டம்தான். நீ என்ன செய்கிறீன்னு
கஷ்டம் தானே ஐயா, எல்லாரும் கஷ்டம் தான். அது உங்களுக்கு இன்னும் கூட கஷ்டமா இருக்கும், குடும்ப கஷ்டமா இருக்கும், பிள்ளைகள் போனது கஷ்டமா இருக்கும், அதில் நினைச்சா கஷ்டமா இருக்கும்.
ம் இனி நானே தான் நீ எல்லாம் செஞ்சுக்கணும்.
ரொம்ப இல்லாம
இனி அவக்கும் மேலாது.
முதலாவது வந்து ஹெல்ப் பண்ணுவாவா எல்லாம்?
அவன் வந்துக்கிட்டு இருந்தே இப்போ நடக்க மாட்டேன். இந்த கையை வந்து ஒன்று செஞ்சுக்கிறேன் இல்லை, விளங்காது இந்த கை.
ஆ ஓகே.
இந்த கையில் தான் எல்லாமே செய்யணும்.
வேலை முடிச்ச எத்தனை மணி போவீர்கள்?
இது நாலு நாலரைக்கெல்லாம் போயிடுவேன்.
நாலு நாள் போவீர்கள். இதை விட ஒரு வருமானம் இருக்கா? இல்லை.
ஓய் சரி வேறு என்ன
இதை விட வேறு தொழில் இல்லை, இது மட்டும்தான். சாமான் எல்லாம் அங்கே போய் வந்து தருவாங்களா இல்லை நீங்கள் போய் வேண்டிட்டு வரணும்?
நீ நான் போயிட்டு வேண்டு. இது மாங்காயில் இங்கே கொண்டாந்து தருவாங்க.
ஆ
கச்சா மட்டும் நான் போயிட்டு டவுனில் வேண்டது.
இந்த கடையை டெவலப் பண்ணணும்னா என்ன செய்யும்?
அந்த கடைக்கு தான் போடணும் சாமான் கொஞ்சம் போடணும்.
என்ன மாதிரி சாமான் மறக்கிறீங்களோ?
இல்லை இல்லை, இதே சாமான் மரக்கறி இல்லை, இங்கே வாகனத்தில் கொண்டுட்டு வராங்க.
சரிங்க. ம்
சும்மா பிஸ்கட்டுங்க கொஞ்சம் டிப்பி டிப்பி கொஞ்சம் சாமானம் போட்டால் போகும்.
பள்ளிக்கூட பிள்ளைய டியூஷன் போகிறோம்.
என்ன மழை வந்தால் இந்த கடைக்கு உள்ளுக்கு தண்ணி வரும்.
தண்ணி வருமா? உயர்த்த இல்லை கடை என்ன?
ம்.
ஒரு டெம்பரவரி கடையாக போட்டுருந்து
இதையும் கடையை எடுக்க சொல்லி பிஎட்காரவங்க வந்து ஒரே கரெக்டாக ரோட்டுக்கு முன்னுக்கு இருக்குன்னு சொல்லி பிறகு இப்போ ஒரு இந்த மாதத்துக்குள்ளே இப்படி எடுக்க பாருங்க ஐயாண்டு வந்து சொல்லிட்டு போனவங்க.
ஆக்சிடென்ட் வந்தால் பிரச்சனை தான். மழைக்கு நீங்கள் அங்கே போகலாம் என்ன?
இப்போ அது சொல்லல, எல்லா ராக்கெல்லாம் அடித்து போட்டுக்கிட்டு எல்லாம் ஒரு ரூம் அப்படியே வேறே ஆக்கி வச்சிருக்கிறேன்னு.
அதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
இப்போ சாமானம் தான் போடணும்.
இதை சாமான் போட்டால் பத்தாது என்ன?
ம் இதுங்களை வச்சு ஒன்றும் தெரியாது தானே.
பயப்படாங்க, உங்களுக்கு உதவி வரும்.
ம்
பார்க்குறாக்கள் கட்டாயம். இது ஒரு தொலைக்காட்சியிலேருந்து தான் வாரம்.
ம் ம்
சரி, பழைய வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் எல்லாரும் வந்து இப்போ பார்ப்பினோம். உங்களோட மகளோட அதான் அந்த பேரெல்லாம் கேட்டேன் நான்.
ம்
மகளோட போகிற செஞ்ச ஆட்கள்லாம் அங்கே இருந்திருப்பினோம் போராளி.
நீங்கள் இப்படி போகிறோன்னா வீட்டை போகிறோன்னா அன்னைவேலாங்கண்ணி கோயில் இருக்குல்ல, அங்கனைக்கால பாருங்கள் பசஞ்சோடன்னு போர்டு போட்டிருக்கு.
ம் ஆ
அதால் உள்ளுக்கு போகணும். உள்ளுக்கு போகக்குள்ள கிரவுண்ட்ஸ் ஒன்று வரும்.
ஓகே. பேர் என்ன வேண்ட?
அதால் உள்ளுக்கு அங்கனைக்கால ஜோசப்பட வீட்டுக்கு போகிறதுன்னு கேட்டால்.
இதால் போகிறோம். டைம் இருந்தால் கட்டாயம் நாங்கள் போவோம், இல்லாட்டி இன்னொரு நாளைக்கு வருவோம், கட்டாயம் வருவோமா.